கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். இந்த நாளிலே நாம் சங்கீதம் 63 2வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக நான் வாசிக்கிறேன். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். நாம் ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாள் தியானத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, எம்மாவு சீஷர்களுடைய ஆண்டவரே மனம், ஆண்டவரே அவருடைய கண்கள் திறக்கப்படும்படிக்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் அந்த ஆகாரத்தை ஆண்டவரே அந்த அப்பத்தை கர்த்தாவே பிட்டு பகிர்ந்து கொடுத்தது போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை நீர் உம்முடைய கரத்தினாலே பிட்டு நீர் பகிர்ந்தளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய மனக்கண்கள் கர்த்தாவே திறக்கப்படும்படியாக அடியான் ஜெபிக்கிறையா ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தும்படியாக உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே வருவதாக அப்பா நீர் ஆண்டவரே நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை நாம் வாசித்த போது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலே, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து என்று சொல்லுகிறார். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உம்முடைய மகிமையும் கண்டேன். சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய ஆசை வேதத்தில் தேவ சமூகத்தை பற்றியும் தேவனுடைய பிரசன்னத்தை பற்றியும் அவருடைய வாழ்க்கையில அவர் மிகுந்த ஆவல் உள்ளவராய், ஆசை உள்ளவராய், வாஞ்சை உள்ளவராய் இருக்கிறதை பார்க்க முடியும். இந்த சங்கீதத்திலே நீங்கள் 1, 2 ஆகிய வசனங்களை பார்க்கும்போது 3 வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். தாகமாய் இருக்கிறேன், வாஞ்சிக்கிறது, ஆசையாய் இருந்து என்று சொல்லுகிறார். தாகமாய் இருக்கிறேன், வாஞ்சிக்கிறேன், ஆசையாய் இருக்கிறேன். தேவ சமூகத்தின் மேலே, தேவனுடைய வாசஸ்தலத்தின் மேலே, தேவன் மேலே, தேவனுடைய ஆலயத்தின் மேலே தாவீதுக்கு அளவு கடந்த ஒரு ஆசை, விருப்பம் இருந்ததை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 26:8 உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உம்முடைய மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். சங்கீதம் 27:4 ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். இன்னும் சங்கீதம் 84:10 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, 1000 நாளை பார்க்கிலும் இந்த பிரவாரத்தில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஒரு நாள் நல்லது என்று சொல்லுகிறான். ஆகாமிய கூடாரங்களிலே கூடியிருப்பதை பார்க்கிலும் தேவனுடைய வாசஸ்தலத்தில் தங்கியிருப்பது நல்லது என்று சொல்லுகிறார். ஆகவே தாவீதுடைய ஆசை விருப்பம் எல்லாம் தேவ சமூகம், தேவனுடைய ஆலயம், தேவனுடைய பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், இதன் மேலே தாவீதுடைய வாஞ்சையும் அவருக்கு அளவு கடந்த ஒரு விருப்பத்தையும் இருக்கிறதை நம்மால நிச்சயமாய் பார்க்க முடிகிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய தேவன் நம்முடைய ஆசைகளுக்கெல்லாம் எதிராளி அல்ல.
நல்ல வேதத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க, நீதிமொழிகள் 11:23 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீதிமானுடைய ஆசை நன்மையே என்று சொல்லுகிறார். சங்கீதம் 37:4 ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாஞ்சைக்கு, விருப்பத்துக்கும் நம்முடைய ஆசைகளுக்கும் தேவன் எதிராளி அல்ல. நம்ம ஆசை பிறக்கக்கூடிய இடம் என்பது, நம்ம ஆசை பிறக்கக்கூடிய அந்த இடம், அந்த ஊற்று என்பது இருதயம், இருதயத்திலிருந்து வருகிறது. ஆகவே இந்த இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதுதான் தேவனுடைய காரியமாக இருக்கிறது. நம்முடைய இருதயத்திலே, நல்ல இருதயத்திலிருந்து நல்ல எண்ணங்களும் நல்ல ஆசைகள் இருக்குமானால் அதற்கு தேவன் தடையாக இருக்க மாட்டார். தேவன் அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆனால் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இருதயத்தில் இருக்கக்கூடிய சிந்தனைகளையும் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். நீதிமானுடைய ஆசை நன்மையே என்று சொல்கிறது. சிலருக்கு நல்ல ஆசை இருக்கலாம், ஆனால் நல்ல ஆசை, அந்த ஆசை நிறைவேற்ற முடியாதபடிக்கு இருக்கக்கூடிய சில காரியங்களில் ஒன்று வேதம் சொல்லுகிறது, சோம்பேறி அவன் ஆசை அவனை கொல்லுமா. அவனுக்கு ஆசை இருக்குது, ஆனால் அந்த ஆசைக்கு ஏற்ற எந்த ஒரு சரீரத்தில் அவன் அவன் அதற்காக ஒப்பு கொடுக்க மாட்டான். வசனம் அப்படித்தானே இருக்குது, ஆசை அவனை கொல்லும். ஆனால் இங்கே தாவீது வெறும் ஆசையாக இருக்கிறேன் ஆசையாக இருக்கிறேன் என்று சொல்லிட்டு இல்லை, அவன் தன் ஆசையை எப்படியெல்லாம் காண்பிக்கிறான் என்பதை வேதத்தில் பல காரியங்களை பார்க்க முடியும். இந்த சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்கும் போதும் பல காரியங்களை அவன் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அதிகாலமே தேவனை தேடுகிறேன், நான் என்னுடைய தாகத்தோடு தேடுகிறேன், ராஜாமங்களிலே நான் ஆண்டவரோடு கூட தியானம் பண்ணுகிறேன், இப்படி பல காரியங்களை அவன் சொல்லுகிறதை பார்க்க முடியும். கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். தேவனை நம்ம ஆவலாக ஆசையாக தேட வேண்டும். தாவீது ஆபத்துக்கு தேவனை தேடவில்லை, தாவீது ஆசையாக தேவனை தேடினான். ஆண்டவர் சொல்றார், சங்கீதத்தை ஒன்று வாசிக்கும் போதும் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஆபத்து காலத்தில் கூப்பிடுகிற பிள்ளைகளை தேவன் அவர் ஏன் என்னை ஆபத்தில் மட்டும் என்னை நோக்கி கூப்பிடுறேன்னு ஆண்டவர் தள்ளுகிறவர் அல்ல. நம்ம தேவன் நல்ல தேவன். ஆபத்திலே கூப்பிடும்போது நமக்கு உத்தரவு கொடுக்கிறார். ஆனால் ஒரு நல்ல பிள்ளை, தேவ பிள்ளைக்கு அடையாளம் வெறும் ஆபத்துக்கு மாத்திரம் ஆண்டவரை கூப்பிடுகிறது இல்லை, தேவனை ஆசையோடு தேவனை தேடணும். ஆபத்துக்கு தேடுவதல்ல, தேவனை ஆசையோடு தேடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சிந்தை உள்ளவர்களாக நாம் மாறுவோமாக. இந்த நாளிலே இந்த பகுதியிலிருந்து மூன்று காரியங்களை தியானிக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த ரெண்டாவது வசனத்துல இப்படியே என்று வாசிக்கிறோம். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்த்து. இப்படியே என்றால் எப்படி? தாவீது சொல்லுகிற முதல் காரியம் பிளேஸ் ஆஃப் வில்டர்னஸ். அவனுடைய இடம் எப்படிப்பட்ட இடம் என்றால் வனாந்தரமான இடம். இந்த தாவீதுடைய கொஞ்சம் சரித்திரத்தை வாசித்து பாருங்க. தன் சுய தேசத்திலே அவன் இருக்க முடியாமல் ஓடி போகிறான்.
அவன் போகிற தேசத்திலே ஒரு இடத்திலே அவன் தன்னை பயந்து தன்னுடைய ஜீவனை தப்புவித்துக் கொள்ள சில பைத்திய சேஷ்டைகள் எல்லாம் செய்கிறான். எப்படியோ அவன் ஓடி தப்பித்து வந்து கடைசியாக இங்கே வனாந்தரத்தில் வந்து அவன் நிற்கிறான். இவன் வாழ்க்கையில எப்போது எதிர்காலம் கிடையாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, எதுவுமே எதுக்குமான ஒரு பதில் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தாவீது ஓடிக்கொண்டிருக்கிறான். தாவீது ஒரு நிலையான ஸ்டாண்ட்ல இல்லை, அவருடைய வாழ்க்கையில ஒரு நிலைவரம் இல்லை. அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். சவுலுக்கு பயந்து மறைந்து ஓடிக்கொண்டு வனாந்தரத்திலே தாவீது லைஃப்ல ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்று சொன்னா அவன் வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை. தேவனுடைய அழைப்பு இருந்தும் தேவனுடைய திட்டம் இருந்தும் அவன் தேவ சமூகத்தில் இருக்க முடியல. அவன் வந்து தன் சுய தேசத்துல கூட இருக்க முடியல. அவன் வனாந்தரம், அவன் ஓடி திரிந்து கொண்டு இருக்கும்போது அந்த வனாந்தரத்துல தான் இந்த பாடலை அவன் பாடுகிறான். அந்த வனாந்தரத்தை பற்றி நான் சொல்லும்போது மூன்று வார்த்தை. இதை வனாந்தரம் என்பது ஒரு சந்தோஷமான இடம் அல்ல. அங்க நீங்க வாசித்து பாருங்க, அந்த வனாந்தரத்தை குறித்து தாவீது சொல்ற வார்த்தை வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலம். தண்ணீர் என்பது ஒரு அடிப்படை தேவை. தண்ணி இல்லாத மனுஷன் வாழ முடியாது. மனுஷன் மாத்திரமல்ல, எந்த ஜீவராசியும் வாழ முடியாது. அப்போ ஒரு பேசிக் நீட் சந்திக்கப்படாத அதாவது ஒரு தேவைகள் சந்திக்கப்படாத, அதாவது தேவைகள் சந்திக்கப்படாதுன்னா அடிப்படை தேவை, பேசிக் நீட்ஸ் கூட சந்திக்கப்படாத ஒரு நிலவரத்துல தான் தாவீது இருந்து கொண்டு இருக்கிறான். அப்போ அந்த வனாந்தரம் என்பது ஒரு துன்பமான ஒரு பாதை. அந்த இடத்துல அவன் சொல்லுகிறான், நான் என் மாம்ச தாகத்துக்காக, மாம்ச தேவைக்காக, என்னுடைய பிசிக்கல் நீடு நான் பார்க்கல. இன்னைக்கு நம்முடைய ஜபங்கள் எல்லாமே எதுவாக இருக்குன்னா என்னுடைய பிசிக்கல் நீடு, சரீர பிரகாரமாக. ஆண்டவர் சொன்னாரே, கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும், என்னத்தை உண்போம் என்னத்தை குதிப்போம் என்பதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. ஆகாயத்து பறவைகளை பாருங்க, காட்டு புஷ்பத்தை பாருங்க, அவைகள் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள். சரீரத்துக்காக அவன் கேட்கவில்லை. அவனுடைய தேவையெல்லாம், அவனுடைய தாகம் எல்லாம் ஆத்துமாவுக்காக தான் அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். இப்படி இருக்க, இந்த வனாந்தரமான சூழ்நிலை இருக்க, என் தேவைகள் சந்திக்கப்படாது இருக்க, என் தனிமை இருக்க, என் சுய தேசத்திலிருந்து நான் துரத்தப்பட்டு இருக்க, இப்படி இருக்க, இப்படியே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயே நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னா, என் ஆத்துமா உன்மேல தாகமா இருக்கிறது. அல்லேலூயா. துன்பத்தின் ஊடிலே அவன் தேவனை தேடினான். அந்த வனாந்தரத்துக்கு நான் இன்னொரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னா, அவன் தூரமா இருக்கிறான். இப்ப தேவ சமூகம் அவன் பக்கத்தில் இல்லை, அவன் எருசலேம்ல இல்லை, அவன் சீலோவிலும் இல்லை, அவன் எருசலேம்லயும் இல்லை, அவன் தூரமா இருக்கிறான்.
ஆனால் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து இருக்கிற எண்ணம் அவனை விட்டு வீங்கலை. ஒரு தடவை பாஸ்டர் சுந்தரையா சொன்னாங்களா, சபையில் எல்லா ஆராதனை முடிஞ்ச உடனே அந்த ஆசீர்வாதம் போடாமல் அது உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா ஜனங்களும் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும் போதும், நீங்கள் அந்த கடைசியாக சொல்லக்கூடிய அந்த ஆசீர்வாதம் சொல்லவே இல்லையே சொல்லும் போதும் உடனே பாஸ்டர் சொன்னாங்களாம், ஆராதனை முடியல போங்க அப்படின்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம சரீரம் தேவனுடைய ஆலயை விட்டு வெளியே போகலாம், ஆனால் அந்த ஆத்மா தேவனோடு கனெக்டாக இருக்கணும், அந்த ஸ்பிரிட் தேவனோட இருக்கணும். தானியேலுடைய வாழ்க்கை, தானியேல் எங்கேயோ இருக்கிறான். ஆனால் தானியேல் என்ன செய்யறான் தெரியுங்களா? பலகனியை திறந்து எருசலேமுக்கு நேராக தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். தேவன் தானியேல் இருக்கும் இடத்துக்கு வந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு சண்டே ஸ்கூல் கதை, பழைய கதை தான் ஞாபகம் வருது. ஒரு பையன் போவானா, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துக்கு போய் ஒரு மனுஷன் இப்படியாக ஜெபம் பண்ணுவானா, என்ன ஜெபிப்பானா? ஆண்டவரே நான் ஜிம் வந்திருக்கிறேன், ஆண்டவரே நான் ஜிம் வந்திருக்கேன். டெய்லி ஒவ்வொரு நாளும் போய் செய்வான். ஆனால் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு சிக்காயிட்டான், வர முடியல, சரீரத்தில் பலவீனம். இப்போது யாரோ ஒரு படுக்கையில் வந்து உட்காரது போல இருந்ததான். யார் அதுன்னு பார்த்தார். அவன் சொன்னாராம், ஜிம் நான் ஜீசஸ் வந்திருக்கேன். நம்முடைய ஆண்டவர் சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறார். நாம் அவரை தேடுவோம் என்று சொன்னால் அவர் நம்மை தேடி நிச்சயமாய் அவரை சமூகத்திலே வருகிறவராக இருக்க. வேதம் சொல்லுகிறது, நாம் அவரை தேடுவோம் என்று சொன்னால் உண்மையாய் தம்மை, வசனம் சொல்லி பாருங்க, தேவனை தேடு, உண்மையாய் அவரை தேடுவோமானா, வேதம் சொல்லுகிறது, அவர் உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார், தூரமாய் இருக்கிறவர் அல்ல. அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் தூரமானவர் அல்ல. வனாந்திரத்தில் இருந்தாலும் அவனுக்கு தேவ சமூகம் கிடைத்தது. தூரத்தில் இருந்தாலும் அவன் தேவ ஆவியோடு, ஒரு தேவ பிரசன்னத்திலே, தேவனுடைய பிரசன்னத்திலே, தேவனுடைய ஆவியோடு அவன் கனெக்ட் பண்ணப்பட்டவனாய் இருக்கிறான். இந்த வனாந்தரத்தில் இன்னொரு அனுபவத்தை அவன் சொல்லுகிறான், நான் அதிகாலமே உம்மை தேடுகிறேன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தாவீது சொல்லுகிறது காரியம் பாருங்க, அவனுடைய அந்த ஒரு நாளுடைய துவக்கம் என்பது அந்த அதிகாலை. அவன் துவங்கும் போதுமே என்ன செய்யறான்னா, தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு வருவான். நீங்க எனக்கு எப்படி யார் துரத்த போறாங்கன்னு தெரியல, எங்க போக போறேன்னு தெரியல, என்ன செய்ய போறேன்னு தெரியல, ஆனா எல்லாம் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குற. அதிகாலமே தேவனை தேடுகிற ஒரு பழக்கம் ஒவ்வொரு பரிசுத்தவான் பைபிள் நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாலையில தேவனை தேடுகிற ஒரு பழக்கம் என்பது ஒரு நல்ல பழக்கம். ஒரு தேவ பிள்ளைகளுக்கு அது மிகவும் அவசியமான ஒன்று. அவனுடைய துவக்கத்திலே நினைக்கிறேன், இங்க ஒரு நாளின் துவக்கம் மாத்திரமல்ல, நம்ம எந்த காரியத்தை துவங்கினாலும் அதுல தேவனுடைய கரம் இருக்கணும். ஆண்டவரே இதை துவங்க போறேன், ஆண்டவரே இதை செய்ய போறேன், ஆண்டவரே இதை பண்ண போறேன், ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க நடத்துங்க. அப்படி ஒரு துவக்கத்தை தேவ கரத்துல கொடுக்கணும். இந்த வனாந்தரத்துல அந்த தாவீதுடைய அனுபவத்தை பார்த்தோம். துன்பத்திலே அவன் தேவனை தேடினான், தூரத்திலே தேவனை தேடினான், தன்னுடைய துவக்கத்திலும் கூட தேவனை தேடினான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ரெண்டாவது ஒரு காரியத்தை வாசிக்கும் போது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப், அந்த இடத்துல அந்த வசனத்தை பரிசுத்த ஸ்தலத்தில், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்தது. பரிசுத்த ஸ்தலம், அவன் இருந்த வனாந்தரத்தை அவன் பரிசுத்த ஸ்தலமாய் மாற்றினான். எப்படி ஒரு ஆச்சரியமான காரியம் பாருங்க. அவன் இருக்கிற வனாந்தரம், ஆனா அவன் ஜெபிக்கும் போது அந்த காரியம் மாறுகிறது. அந்த அவன் சொல்லுகிற பாருங்க, அந்த இடத்துல நான் இப்படியே இருந்து இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்தேன் அப்படின்றது முடியல, ஆசையா இருந்து உம்முடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படியானா அந்த பரிசுத்த ஸ்தலத்தினுடைய அனுபவத்தை அவன் பெற்றுக்கொண்டான். எப்படி அதை பெற்றுக்கொண்டிருக்க முடியும்? தூய உள்ளமும் துதிக்கிற உதடுகளும் இருக்குமானால் நாம் இருக்கிற இடத்திலே தேவ சமூகத்தை நாம் அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. நாம் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய வீடு ஜெப வீடாய் மாறும். நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளம் தூய்மையான உள்ளமாக இருக்கட்டும். நம்முடைய உதடுகள் தேவனை துதிக்கிற உதடுகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சொன்னது போல தாவீது அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் கண்டான் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்து மகிமை உண்டாகட்டும். மூன்றாவது, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து. மூன்றாவது சொல்வேன், இந்த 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 பார்க்க ஆசையா இருந்தபோது அந்த இடத்த என்ன உண்டாயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் வசனம் சொல்லுது, நீ எனக்கு துணையாய் இருந்ததினால் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். அந்த இடத்துல நான் சொல்ல பிளேஸ் ஆஃப் விங்ஸ், தேவனுடைய ஒரு ஷெல்டர், தேவனுடைய ஒரு அடைக்கலம், தேவனுடைய ஒரு பராமரிப்பு, தேவனுடைய ஒரு பாதுகாப்பு, தேவனுடைய செட்டைகள் அவரை மூடினது. வாசிக்கிறோம் 91 சங்கீதத்துல, உன்னதமான மறைவில் இருக்கிற சர்வவல்ல நிழலில் அவன் செட்டைகளுக்குள்ள அடைக்கலம் என்று சொல்கிறது போல அவருடைய அடைக்கலம் அவனுக்குள்ள வருகிறார். அந்த செட்டைகளினால் அவர் மூடிக்கொள்ளுகிறார். அவன் என்ன செய்தான்? அவன் சொல்றான், நான் வந்து உங்க முகத்தை பார்க்க, உங்க முகத்தை உங்களை பார்க்க. தாவீது ஆண்டவரே உடைய மகிமையை காட்டும் என்று சொல்லல, ஆண்டவரே உடைய வல்லமையை காண்பியும் என்று சொல்லல, உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும் சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்து மகிமை உண்டாகட்டும். நாம் தேவனை நம்முடைய ஃபோக்கஸாக இருக்குமானா தேவன் நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய வல்லமையையும் தம்முடைய மகிமையும் வெளிப்படுத்துவார். தம்முடைய வல்லமையும் தம்முடைய மகிமையும் வெளிப்படுத்துவார்.
கர்த்தர் வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவரை பார்க்கணுன்ற அந்த ஆவல் மோசேக்கு இருந்தது, தாவீதுக்கு இருந்தது, இன்னும் பத்து பரிசுத்தவான்களுக்கு இருந்தது. இங்கே மோசே சொல்கிறார், ஆண்டவரே நான் உங்க முகத்தை பார்க்கணும். ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? முகத்தை பார்க்கணும்னு சொல்லும்போது, சாரி, அவரு ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, என் உங்க மகிமையை பார்க்கணும். ஆண்டவர் சொல்றாரு, உங்க முகத்தை பார்க்க, என் முகத்தை பார்த்து யாரும் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இங்கே அவர் மகிமன்றாரு, ஆனால் அவர் சொல்றது என் முகன்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். அப்போ ஆண்டவர் அதுக்கு ஒரு வழியை சொல்றார். என் முகத்தை பார்த்தா உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா தேவன் வந்து ஏதேனில் உலாவினார் என்பது மாத்திரமல்ல, அவர்களோடு உறவாடினார், மனுஷன் உறவாடினார். ஆனால் எப்போ மனுஷனுக்குள்ள ஒரு அக்கிரமும் மீறுதலும் பாவங்களும் உள்ள வரும்போது தேவன் மனுஷனோடு உறவாட முடியாம அவனுக்குள்ள ஒரு கேப்பு, அந்த தேவனுடைய அந்த உலாவுற சத்தத்தை கேட்ட உடனே மனுஷனுக்குள்ள பயமும் பதற்றமும் உண்டாகுது. மோசே நாட்கள்ல அங்க நம்ம பார்க்கிறோம், ஒரு சத்தத்தை கேட்ட உடனே ஒரு ஜனங்க பயப்படுறாங்க. மோசே தேவன் பேசாத இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பயம் உண்டாகிறது, பயப்படுகிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். அப்போ தேவன் வந்து எப்படி மாறிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் மனுஷனோடு நெருங்க முடியல, மனுஷன் தேவனோடு நெருங்க முடியல. ஆனா தேவனுடைய முகத்தை பார்க்கணுன்ற ஆசை யாருக்கு இருக்கிறது? தாவீதுக்கு இருக்கிறது. தேவன் இதை புதிய ஏற்பாட்டில் நமக்கு திரைச்சீலையை கிழித்து இருக்கிறார். ஒரு காரியத்தை சொல்றது, நான் விளக்கம் சொல்லணும்னா ஒரு காரியத்தை சொல்லணும். அந்த கொரோனா நாட்கள்ல இந்த அதாவது செவிலியர் இந்த நர்சஸ்லாம் அவங்களுடைய காரியம், ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு நர்ஸ் அவங்க டியூட்டியை முடிச்சுட்டு வராங்க, அவங்க தவிர்க்க முடியாது டியூட்டியை முடிச்சுட்டு வராங்க. ஆனால் அவங்க பிள்ளைய வந்து ஓடி ஆசையாக வரும்போது அந்த பிள்ளைய அவங்களால கட்டி அணைக்க முடியலை. ஏன்னா அப்போது அந்த கொரோனா உக்கிரமாக இருந்த நாட்கள், எல்லாருக்கும் பல விதமான பயம், அங்கே எப்படி வேணால் பரவும், எப்படி நடக்கும்னு தெரியல. அதனால் அவளுக்கு பிள்ளை மேலே ஆசை பாசம் இருந்தாலும் பிள்ளை என்ன பண்ண முடியல, கட்டி அணைக்க முடியல. இப்படிதான் நமக்கு ஆண்டவருக்கு இருந்தது. ஆண்டவர் நம்ம மேலே மனதுருக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் நம் தேவனை நெருங்க முடியாத அளவுக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு காரியம், ஒரு பயங்கரம் இருந்தது. ஆனால் இதற்கு தான் ஆண்டவர் சொன்னாரு, நீ இந்த கண் மலையில வெடிப்பில் போய் உட்காரு, ஆனால் நீ என் மகிமையை பார்ப்ப, ஆனால் நீயும் பாதுகாப்பாக இருப்ப. இதுதான் கிருபை. தேவனுடைய நியாய தீர்ப்பு, தேவனுடைய கோபாக்கினை நம்ம மேல இறங்காத அளவுக்கு தேவ சமூகத்துல இருந்து தேவனை தேடுவது. அந்த பிளக்கப்பட்ட கண்மலை என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய காயங்களை காண்பிக்கிறது. கிறிஸ்துவனுடைய சரீரத்தை அது கிறிஸ்துவின் சரீரத்தை காண்பிக்கிறது. அவருடைய சரீரமாகிய சபையிலே நாம் இருக்கும்போது, அவருடைய சரீரத்திலே நாம் ஒரு அவயங்களாய் மாறும்போது கர்த்தருடைய நாமத்தை மகிமை உண்டாகிறது. நாம் அவருடைய மகிமையை பார்க்க முடியும். நாம் அவருடைய மகிமையை பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த வசனத்திலிருந்து ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய இருதயத்தின் ஆழத்துல ஒரு ஆசை என்ன பண்ணக்கூடாதுன்னா அது தனியவே கூடாது. என்ன ஆசைன்னா, ஆண்டவரே உங்க முகத்தை நான் பார்க்கறேன், ஆண்டவரே உங்க முகத்தை நான் பார்க்கறேன். அதான் நம்முடைய ஆசை இருக்கணும். இந்த ஆசை ஒரு தேவ பிள்ளைகளுக்கு குறையக்கூடாது. ஆண்டவரே உங்களை பார்க்கணும், உங்க முகத்தை பார்க்கணும், உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். தாவீதுடைய ஃபோக்கஸ் எல்லாம் என்ன இருந்தது தெரியுமா? சத்துரு மேல இல்லை. சவுலுடைய ஃபோக்கஸ் வந்து பெலிஸ்தனை விட்டு தான். பெலிஸ்தனோடு சண்டை போடுறதை விட்டுட்டு தாவீது மேல திரும்பிட்டான். தாவீது ஃபோக்கஸ் பண்றான். ஆனா தாவீதுடைய ஃபோக்கஸ் சவுலும் கிடையாது, தாவீதுடைய ஃபோக்கஸ் பெலிஸ்தனும் கிடையாது, தாவீதுடைய ஃபோக்கஸ் எல்லாமே தேவன் தான். கர்த்தரையே அவனுடைய மனம் சொல்ல, உம்மை பார்க்க ஆசையா இருந்து, ஆசையா இருந்து. தாவீது இப்படிங்கிற கேட்கல, ஆண்டவரே உங்களுடைய கரத்தை பார்க்கணும், முகத்தை பார்க்கணும்னு கேட்கல. கரம் அதாவது உங்க வல்லமையை பார்க்கணும் அப்படின்னு அவன் சொல்லலை. அந்த வல்லமை இது தேவனுடைய கரத்தை காண்பிக்கிறது. நீங்க எண்ணாகமத்தில் வாசிக்கும் போது 11 நீங்க பார்த்தீங்கன்னா, மோசே அங்கே ஆண்டவரே இவ்வளோ ஜனங்களை நாங்கள் எப்படி போஷிக்கிறது, அவங்கள ஆடு மாடுகள் பத்தாது, சமுத்திரத்தில் மச்சங்களும் போதாதேன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, என் கரம் குறுகி இருக்குதாப்பா. எகிப்தியர் இஸ்ரவேலை ஒடுக்கும் போது தேவன் தம்முடைய ஓங்கிய புயத்தை பலத்த கரத்தை காண்பித்து அவளை விடுதலையாக்குறார். அவருடைய கரம் அவருடைய வல்லமையை காண்பிக்கிறது, அவருடைய முகம் அவருடைய மகிமையை காண்பிக்கிறது. உண்மையாய் தேவனை நாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் என்று சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வல்லமையின் கரத்தையும் தேவனுடைய மகிமையான முகத்தையும் நாம் நிச்சயமாய் தரிசிப்போம். அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே கண்களை மூடிக்கொள்வோம். இந்த வேளை கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் சொல்வோம், ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே என்னுடைய ஃபோக்கஸ், ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே என்னுடைய அப்பா, நீங்க தான் எனக்கு, நீங்க தான் எனக்கு ஆண்டவரே. ஹல்லேலூயா.